ஏய் ஏய்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேயே சிம்பிளான மெத்தடில் மாவுளியை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபத்துக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுற்றுவாங்களே. ஸோ இதை வந்து நானே ஃபஸ்ட் டைம் தான் வந்து இதை ட்ரை பண்ண போகிறேன். சரி ஓகே, இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
maavali செய்கிறதுக்கு வந்து நம்ம பனம்பூ தான் யூஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீசனில் பனம்பூ ரொம்ப கிடைக்கும். இது வந்து அந்த பனை மரத்துக்கு கீழே வந்து இந்த மாதிரி விழுந்து விழுந்து கிடக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்தாலே வந்து போதும். இதை வந்து பனம்பூவில் செய்யலாம், அது போக வந்து வேர்க்கடலையோட தொழிலை செய்யலாம், மரத்தூளில் செய்யலாம், எதுலனாலும் நம்ம செய்யலாம். இதை வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நல்லா ஒரு நாள் நல்லா காய போட்டு எடுத்துக்கிட்டேன். அப்படின்னா தான் எரிய மூலம் நல்லா எரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம எரிக்கிற வேலை தான். இது வந்து ஒரு குழி தோண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் உள்ளக்க போட்டு எரிக்க போகிறோம். அப்படின்னா தான் மூடி அந்த இது வந்து அந்த கணப்புலேயே இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு கறி வந்து உருவாகும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு குழியை வந்து தோண்டிட்டேன். அதுக்கடுத்து கீழே வந்து கொஞ்சம் சூடத்தை வந்து வச்சு வந்து பொருத்தி வைக்க போகிறோம். அதுக்கடுத்து அதுக்கு மேலே வந்து வச்சு தான் வந்து நம்ம வந்து இதை வந்து எரிக்க போகிறோங்க. இது நான் ஃபஸ்ட் டைம் தான் செய்கிறேங்க. இது வந்து ஒருத்தவங்ககிட்ட கேட்டேன், அவங்க தான் வந்து டீட்டெயிலாக சொன்னாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி வந்து நிறையா இந்த மாதிரி சுற்றுவாங்களாம். அதனால் அவங்க சொன்னதை வச்சு தான் நான் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். இதை வந்து அப்படியே மேலே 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 வந்து பார்த்திங்கன்னா வச்சு விட்டாச்சுங்க. இது வந்து கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் பிடிச்சிருச்சு அப்படின்னா நல்லா எரிய ஆரம்பிச்சிரும். இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் அட்டையையும் சேர்த்தாப்புல வந்து போட்டு இந்த மாதிரி வந்து எரிய வச்சேங்க. அது வந்து புகைச்சல் வந்து ரொம்ப தான் இருந்துச்சு. அது எரியிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி வந்து எரிய வச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கடுத்து ஒரு கட்டத்துக்கு அடுத்து தான் பிடிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. கொஞ்சம் விறகு வச்சு பார்த்தேன், அதுக்கடுத்து தான் நல்லா பிடிச்சிச்சு. அதுக்கடுத்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த பனம்பூ எல்லாமே சேர்ந்து வந்து எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து ஒரு பதம், இந்த பதம் தான், ஃபுல்லாகவும் எரிஞ்சிடக்கூடாதுங்க. முக்கால் பாதி இது எரிஞ்சதுக்கு அடுத்து அப்படியே வந்து நம்ம வந்து மூடி வைக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து கறி வரும். இல்லைன்னா எல்லாம் சாம்பலாக போயிருங்க. இப்போ வந்து அதுக்கு மேலே ஒரு சல்லடை மாதிரி வந்து வச்சுட்டு மேலே இந்த மாதிரி வந்து கொஞ்சம் செடி வந்து பார்த்திங்கன்னா களை செடியே மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே காஞ்ச செடியெல்லாம் மொத்தமாக போட்டு மண்ணை போட்டு மூடிட்டேன். இதை மூடிட்டோம் அப்படின்னா அந்த கணப்பு வந்து அந்த புகை வந்துக்கிட்டே இருக்குது பார்த்திங்களா, அது வந்து இந்த மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் கூட விட்டுருங்க. விட்டதுக்கு அடுத்து தான் நம்மளுக்கு கறி வந்து உள்ளக்க உருவாகுங்க. நான் வந்து ஒரு மூணு மணி நேரம் விட்டுட்டேன். இப்போ வந்து தோண்டி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் புகை கொஞ்சம் கூட வரல. ஆனால் வந்து அந்த ஹீட் வந்து இருக்குங்க. அந்த இடத்துல ஃபுல்லாக ஹீட்டாக தான் இருக்குது. சரி ஓகே, சுற்றி உள்ளதானா எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்ததுக்கு அடுத்து நம்ம வந்து அந்த உள்ளக்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு மம்மட்டியை வச்சு எல்லாத்தையும் வந்து மொத்தமாக எடுத்து போட்டேன். நம்ம வந்து அந்த மேலே அட்டை அது இதுன்னு போட்டது ஃபுல்லாகவே வந்து நல்லா சாம்பலாக இருந்துச்சு. இது கீழே வந்து நம்ம போட்டது வந்து கண்டிப்பாக இருக்கும். நான் மொத்தமாக எடுத்து எடுத்து அந்த ஓரமாக வந்து போட்டுட்டேங்க. போட்டதுக்கு அடுத்து பார்த்தேன், அந்த நம்ம அந்த பனம்பூ இருக்குல்ல, அதுனா நல்லா கறிக்கட்டை மாதிரி வந்து இருந்துச்சுங்க. அதை மட்டும் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுதான் நம்மளுக்கு தேவை. அது வந்து நல்லா இந்த மாதிரி பாருங்கள், பதம் வந்து இந்த மாதிரி பதத்துக்கு தான் வரும். எல்லாம் வந்து நொறுங்காது, இந்த மாதிரியே தான் இருக்கும். இதுதான் நம்ம தீயை வந்து பொறுத்த போல் நல்லா கங்கு வந்து உண்டாகும். அப்போ போல் சுத்தம் போல் நல்லா ஸ்பார்க் மாதிரி வந்து வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க.
சரி ஓகே, இதை நான் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். நாம் எடுத்துகிட்டு வந்ததை வீட்டில் அம்மி இல்லாட்டினா உரலில் வந்து போட்டு வந்து நல்லா இடித்து விட்டுக்கோங்க. அது வந்து நல்லா வந்து தூள் செஞ்சு எடுத்துகிட்டு வச்சாதான் கங்கு வந்து நல்லா வந்து பறக்கும் நல்லா. ஏன்னா அந்த ஒவ்வொரு தூளுமே வந்து கங்காக தான் வரும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து உரல் இந்த மாதிரி வந்து நல்லா நுணுக்கி வந்து எடுத்துக்கோங்க. நான் அம்மியில் போட்டு நல்லா இந்த மாதிரி நுணுக்கி வந்து எடுத்துக்கிட்டேன். நல்லா கருகருன்னு இருந்துச்சுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே, இதை வந்து ஒரு துணியில் வந்து நடுவில் வந்து தட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து அதை வந்து அப்படியே மடித்து ரோல் வந்து பண்ண போகிறோம். துணியுமே காட்டன் துணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கைலி துணி கூட எடுத்துக்கோங்க. அது வந்து ஊர் அந்த இந்த மாதிரி பாலிஸ்டர் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரினா தான் அந்த கங்கு வந்து வெளியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுத்தம் போல் வந்து வரும். இந்த மாதிரி இப்படி ஒரு மடிப்பு இந்த மாதிரி ஒரு மடிப்பை வந்து போட்டுட்டு அதுக்கடுத்து அதை நல்லா ரோல் வந்து பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி ரோல் வந்து பண்ணிடுங்க, அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். எதுக்காக அப்படின்னா ரொம்ப லூஸாக வச்சோம் அப்படின்னா அந்த கங்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உதிரி உதிரியாக வந்து வர ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி டைட்டாக வச்சுட்டு கட்டுக்கம்பியை வச்சு வந்து முறுக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு கயிறு இந்த மாதிரி முறுக்கி விடாமல் இந்த மாதிரி கட்டுக்கம்பியை வச்சு முறுக்கி விட்டிங்க அப்படின்னா அது டைட்டாகவே இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கட்டுக்கம்பியை வச்சு முறுக்கி விட்ருங்க. அதுக்கடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதை வந்து அந்த பனை மட்டையிலேயே நடுவில் மூணாக வந்து வெட்டி வந்து அந்த அண்ணா செய்ய சொன்னாங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து அந்த பனை மட்டை வந்து காஞ்சது தான் கிடந்துச்சு, காஞ்சதில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி வச்சோம் அப்படின்னா அந்த கங்கு சேர்ந்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா அதோட எரிய ஆரம்பிச்சிரும். அதனால வந்து எனக்கு வந்து அந்த பச்சை இது கிடைக்காதனால இந்த மாதிரி வந்து வேலி கம்பி இருக்குது பார்த்திங்களா, இந்த கூண்டு செய்கிற கம்பி, அந்த இதையே வந்து சுற்றி வந்து வச்சு விட்டு இந்த மாதிரி ரவுண்டாக வந்து முறுக்கிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து வச்சாலும் அந்த கங்கு வந்து பறக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வச்சு முறுக்கி இந்த மாதிரி எடுத்துட்டேங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி அது வந்து வெளியே வராதுக்காக அங்கே ஒரு கட்டுக்கம்பியை வச்சு முறுக்கி விட்டேன். அடுத்து நல்லா சணல் கயிறு அல்லாட்டினா தேங்காய் நார் கயிறை வச்சு மேலே வந்து கட்டிடுங்க. நல்லா ஸ்ட்ராங்கான கயிறாக இருக்கணும். அதுக்கடுத்து நடுவில் சூடத்தை வந்து போட்டு விட்றணுங்க. போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து அதை பொருத்தி வச்சிடணும். பொருத்தி வந்து அந்த கங்கு வந்து எல்லா இடமும் பரவணும். அந்த மேல் பரப்பு வந்து எல்லாமே பரவி வந்து வந்துருச்சுனாலே போதும், நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வர ஆரம்பிச்சிரும். நான் அந்த மாதிரி சூடத்தை வந்து கொஞ்சம் நேரம் பொருத்தி வந்து அதில் எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கொஞ்சம் நேரம் வச்சு விட்டுக்கிட்டு இருந்தேங்க. வச்சு விட்டதுக்கு அடுத்து எனக்கு அந்த இது வந்து அந்த கங்கு அந்த கறிக்கு வந்து வந்தனுமே அந்த ஊதி விட்டனுமே அந்த அப்படியேவும் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ மூலே முடிவு பண்ணிட்டே இது ஓரளவு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்களேன், அது நல்லா வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இன்னும் நல்லா கங்கு வந்தால் தான் நல்லா வந்து வரும். சரி ஓகே, இதை வந்து நான் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்க போகிறேங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சுற்றி பார்க்கும் போல ஒரு சம்பவத்தை பார்த்து விட்டுருச்சு. இப்போ பாருங்களேன், இது வந்து நல்லா தான் கங்கு வருது. ஆனால் வந்து இன்னும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் வைக்கணும். அதனால் வந்து நான் சுத்தம் போல் அவ்வளோவா வந்து பார்த்திங்கன்னா ஸ்பார்க் வந்து வரல, அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வரல. பார்த்தீங்கன்னா தெரியும். நானாட்ட கண்டுபிடி சுற்றினேன், பார்த்தா மூஞ்சக்காட்டே அடிச்சு விட்டுருச்சிங்க. நல்ல வேளை எதுவும் ஆகலை. அதுக்கடுத்து சுற்றினேன், அதுக்கடுத்து நல்லா வந்துருச்சுங்க. இப்போ பாருங்களேன் எவ்வளவு இது வந்து வந்துக்கிட்டே இருக்குன்னு. இது கொஞ்சம் டைம் வந்து மொன இது வந்து கொஞ்சம் வந்து கீழே இறங்கிருச்சுன்னா நல்லா வந்து இந்த மாதிரி கங்கு வந்துக்கிட்டே இருக்கும். நான் இந்த நாளை மறக்க மாட்டேன். ஏன்னா maavali வந்து மூஞ்ச காட்டி அடிச்சிருச்சுங்க. கை கால்லனா கொஞ்சம் கங்குனா பட்டுருச்சு.
இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சுற்றுனதுங்க. ஒரு ஹாப்பியாக இருக்கும் அந்த சுத்தம் போல. நல்லா அந்த கங்கை வர்றதுன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. அதுக்கடுத்து பெருசு தான் சுற்ற போகிறான். ஏன்னா என் கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருந்துச்சு, அதனால் பெருசாக சுற்ற சொன்னேன். பெருசு வந்து செமையாக வந்து சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா வந்து ஸ்பார்க்குனா சூப்பராக வந்துச்சுங்க. அப்படியே கங்கு அப்படியே அழகழகாக வந்துச்சு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. ரொம்ப நேரம் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றிட்டு அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஃபோட்டோஸும் கொஞ்சம் வந்து எடுத்தோங்க. அதுனா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுனா வந்து கடைசியாக வந்து ஆட் பண்ணுறேன், அது பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட் டைமாக நம்ம செஞ்சு சுற்றுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது இன்னும் கறித்தூள் அதிகமாக போட்டோம் அப்படின்னா இன்னும் நிறைய அந்த மாதிரி ஸ்பார்க் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த தடவை நல்லா வந்து பண்ணிடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சுற்றுறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் நினச்ச மாதிரியே சூப்பராக வந்து வந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த கங்கு வராதுக்கு முன்னாடி சுற்றினோம், அது சரியாக வந்து வரல. நல்லா கங்கு வந்து வந்ததுக்கு அடுத்து சுற்ற ஆரம்பிச்சோன்னே சூப்பராக வந்து இருந்துச்சு. அந்த விஷுவல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இன்றைக்கி பயங்கரமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. நாளைக்கு கார்த்திகை தீபம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர மழை. நாங்கள் நேற்றே வந்து பார்த்திங்கன்னா போய் சுற்றியாச்சு. நல்ல வேளை இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருந்தோம்னா இன்றைக்கி வந்து ரெடியே பண்ணியிருக்க முடியாது, அந்தளவுக்கு ஆயிருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம ஒரு லைக் வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.